ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம போகர் சித்தரோட நவபாஷான ஆராய்ச்சி பற்றி தான். ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறம் நம்ம போகர் சித்தர் உருவாக்கிய அதே முறையிலான நவபாஷாணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படின்னா, நம்ம நவபாஷணமாகிய பாதரசம், கந்தகம், லிங்கம், மிருதாசிங்கி, வெள்ளை பாஷாணம், மனோசிலை, அரிதாரம், வீரம், பூரம் போன்ற நவபாஷாணங்களை முழுவதுமாக சித்தி செய்து போகர் எவ்வாறு பயனில் சிலை செஞ்சு வச்சுருக்காங்களோ அது போலவே அதே நவபாஷாணத்தை கொண்டு மணிகளாகவோ, கழுத்தில் அணியக்கூடிய அந்த ருத்ராட்சம் அணிந்திருப்போம் பார்த்தீங்களா, அதுபோல் மணிகளாகவோ அல்லது உங்களுக்கு விரும்பிய சிலைகளாகவோ அல்லது நவபாஷாண கிண்ணம் அதுவும் செய்ய முடியும். சரிங்களா? அது அதவோ செஞ்சு தர முடியும். அந்த நவபாஷாணத்தை பயன்படுத்தி உங்கள் உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களையும் உங்களால் சரி பண்ண முடியும். இதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இது நூறு சதவீதம் நவபாஷாணத்தை எந்த விதமான ஒளிவு மறைவுமின்றி அதில் உள்ள விஷத்தன்மைகளை போக்கி ஒரு எளிமையான மருத்துவத்துக்கும் பயன்படுத்தும் முறையில் வந்து நவபாஷணமாக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இது தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லா ஆய்வும் நடத்தப்பட்டு ஒரு முழுமையான நவபாஷணமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முறை. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நவபாஷணம் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீட்லேயும் நீங்கள் வச்சு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் மருந்தலாம். கண்டிப்பாக அந்த கோயில்கள் வச்சு நிறைய பேர் நடத்துவாங்க. பர்சனலாக கோயிலில் வச்சு நடத்துவாங்க. சில பேர் கோயிலுக்கு வந்து டொனேட் பண்ண விரும்புவாங்க. அதுமாரி இருக்கவங்க வந்து கோயில்களுக்கு வந்து எந்த எந்த விதமான சிலைகளாகவும் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும். அது சிவலிங்கமாக இருக்கட்டும், இல்லை அம்மனாக இருக்கட்டும், எந்த விதம் எல்லா விதமான சிலைகளாகவும் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். தேவைப்படுவங்க மெயில் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா கண்டுபிடிச்ச நவபாஷணம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ விலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற சிலையை பொறுத்தும் எடையை பொறுத்தும் மாறுபடும். சரிங்களா? அதனால் நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். ரொம்ப இது பார்த்திங்கன்னா நவபாஷணத்திலே வந்து ஒரு கிண்ணமாக செஞ்சுருக்கோம். இதில் வந்து முழு முழு நவபாஷாணத்தையும் சுத்தி பண்ணி அதில் உள்ள பாஷாணங்கள் நீக்கி கிண்ணமாக செஞ்சுருக்கோம். இதில் வந்து பாலோ நீரோ அல்லது தேனோ எது வேணுமோ இதில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற்றி வச்சுட்டு உள்ளுக்கு அருந்துனீங்க அப்படின்னா உங்கள் உடலில் உள்ள அனைத்து விதமான நோயும் தீரும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. எல்லா விதமான நோயும் தீரும். இது உறுதி, உறுதி, உறுதி.